Hello friends, welcome to Suji Mugi fun. இன்றைக்கி என்னோட பொண்ணோட பர்த்டே செலிப்ரேஷன்ஸ் தான். அதை தான் இன்றைக்கி நான் வீடியோவை ஷேர் பண்ணியிருக்கேன். மிஸ் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாப்பாவுக்கு காலையில் போட்டிருந்த ட்ரெஸ்ஸு ஸ்கூல் போகிறதுக்கு முன்னால் இவ்வளோ மேக்கப் பண்ணிட்டு போனாங்க. அடுத்ததாக ஈவினிங் வந்ததும் இந்த ஃப்ராக் எடுத்து போட்டுட்டாங்க. ஸ்கூலுக்கு வந்து ஃபேன் ஷர்ட் தான் போட்டு போவேன்னு ஒரே அடம். அப்போ தான் அவளுக்கு எப்போவுமே ஃபேன் ஷர்ட் தான் பிடிக்கும். ஃப்ராக் போடவே மாட்டேன்ட்டா, நல்லாவே இல்லைன்னு சொல்லிட்டு எல்லோரும் கம்பல் பண்ணி போட்டாங்க. அடுத்து வந்து ஒரு வழியாக மேக்கப் பண்ணி கோவிலுக்கும் அனுப்பி விட்டாச்சு. கோவிலுக்கு போய் சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டாங்க. அடுத்ததாக வந்து வீட்லேயும் வந்து சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு வழியாக போட்டு எல்லாம் பண்ணியாச்சு. பாருங்கள், மிஸ் பண்ணாமல் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், சாமி வீட்டில் வந்து கும்பிட்டாச்சு. அடுத்ததாக வந்து கேக் கட் பண்ணுறதுக்காக ரெடி ஆகிட்டே இருக்காங்க. ஒரே அட்டகாசம் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சேட்டை. இப்போ பாருங்கள், கேக் வந்து ஆஃப் கேஜி தான் வாங்கினேன். யாரும் இல்லை, நாங்கள் மட்டும்தானே. ஸோ அதனால் ஆஃப் கேஜி தான் வாங்கினேன். ஏன்னா பாப்பாவும் தம்பியும் கேக் சுத்தமாக சாப்பிடவே மாட்டாங்க. முன்னாலாம் போன வருஷம்லாம் சாப்பிட்டாங்க, இப்போல்லாம் என்னன்னே தெரில. கேக்கை பார்த்தாவே அவ்வளோவா சாப்பிட மாட்டேன்றாங்க.
பாப்பா பாரு,
அவங்களுக்கு ஃபேவரேட்டாக இருக்கிறது சாக்லேட்டு தான்.
ஹாய் சொல்லு.
ஸோ அதனால் கேக் வந்து கம்மியாக தான் வாங்கினேன். ஆஃப் கேஜி தான் வாங்கினேன். யாரும் இல்லை, நாங்களும் அக்கா பையன் ஒரு பையன் மட்டும்தான் வந்திருந்தான், பாட்டி வந்திருந்தாங்க.
சும்மா இரு.
ஸோ இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டிலோடைய பர்த்டே செலிப்ரேஷன். ரொம்பலாம் பெருசாலாம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
தலையில வச்சுக்கோ.
மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
போன வருஷமும் வைக்க மாட்டேங்குது, வச்சுக்க.
இப்போ பாருங்கள், ரெடி ஆகிட்டே இருக்காங்க. கேப் வைக்கிறாங்க.
வாயை பாரு.
போன வருஷமே வாங்கினது வைக்க மாட்டேன்ட்டா. இப்போ கேப் வைக்கிற நேரத்தில் பூவெல்லாம் கழட்டிட்டா பாருங்கள். அதுவும் பூ வந்து கம்மியாக வச்சா பிடிக்காது மேடத்துக்கு. நிறைய தலை மகுரை வைக்கணும். ஒரே இது கொஞ்சமாக வச்சு விட்டேன், ஒரே அழுக. திரும்பவும் நிறைய கட் பண்ணி 2 அடுக்காக வச்சு விட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ ஆசைப்படுவாள், பூனா ரொம்ப பிடிக்கும். இப்போ பாருங்கள், எவ்வளோ அட்டகாசம் பண்ணுறான்னு பாருங்கள். சரி, கேக் கட் பண்ணுற நேரத்தில் பூவை எடுத்து விட்டா திரும்பவும் பூவை வச்சாச்சு ஒரு வழியாக. இப்போ பாருங்கள், ஒரு காமெடி நடக்கும், என்னென்னு பார்த்துட்டே இருங்களே, மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வந்து கேண்டிலும் வந்து 3 கேண்டில்ஸ் தான் இருந்துச்சு.
இரு, லைட் ஆஃப் பண்ணு.
இவங்க அப்பா வந்து ஒழுங்காக பார்க்காம அவசரத்தில் வந்து 3 கேண்டிலை மட்டும் எடுத்து வச்சுட்டாங்க.
3 தானே கேண்டில்.
அவ்வளோதான் கடையிலேருந்து கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு போய் பார்த்தோம்னா நிறைய கேண்டில்ஸ் இருந்துச்சு.
ஆஃப் பண்ண லைட்.
அவசரத்தில் இதுதான் இருந்தது.
ஆ.
பாருங்கள், கேக் கட் பண்ண போகிறாங்க.
Birthday to
அந்த தலையில் இருந்த பூவும் சேர்த்து கீழே விழுந்துருச்சு. முடி கம்மியாக இருக்குது, பூ அதிகமாக இருக்கும், தலையில் நிற்க மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். ஒரே அடம். திரும்பவும் ஒரு வழியாக பூ வச்சு திரும்பவும் கேக் கட் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க.
you. Happy birthday to you, Mugisha.
இப்போ வந்து கேக்கும் கட் பண்ணிட்டோம்.
Cut பண்ணு.
இருக்கேன்.
Happy birthday to happy.
To you.
Light on பண்ணு.
Birthday to you.
என்ன?
இருங்க இருங்க, அப்படியே இருங்க.
இந்தா, அம்மா விடு, அம்மா கொடு.
நீ ஊட்டு.
அப்ப எனக்கு
யாரு? அம்மா விடு.
அம்மாக்கு ஊட்டு. ம்.
தந்து
அண்ணனுக்கு ஊட்டு. ம்.
பாட்டிக்கு.
அண்ணாக்கு இந்த அண்ணாக்கு கொடு.
அண்ணனுக்கு நீ ஊட்டிக்க. அண்ணனுக்கிட்ட கொடு, ஊட்டு ஊட்டி.
ம்.
நீ ஊட்டுறா, நீ வாங்கி
நீ வாங்கி ஊட்டு.
நீ வாங்கி விடு.
ஊட்டுறா.
நீ ஊட்டு பாப்பாக்கு.
ம்.
அங்கே பாரு.
பாட்டி கொடு.
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு.
இங்கே வர அண்ணனை. ம்.
இந்தா.
போ.
இந்த பாட்டி
ஆ, பாட்டிக்கு விட்டு.
கொடு பாட்டிக்கு.
பாட்டிக்கு
ம் ம் இந்தா.
ஊட்டி விடு. ஊட்டி பாட்டிக்கு.
பாட்டிக்கு ஊட்டி விடு.
இங்கே பாரு முயிசா, இங்கே பாரு, இங்கே பாரு.
இந்த
ஏய் சுஜி போய்.
ஆ
முட்டை வேணாம்.
அப்பாவுக்கு.
ஆ,
ம்
அப்பா கொடுத்தியா?
போதுமா சித்தி?
அண்ணே விளாடுவான்.
ம் நீ ஊட்டு.
நான் தான் முதல்ல ஊட்டினேன்.
அண்ணே விளாடுவான்.
முகி முகி
எப்போ
நான் தான் ஃபஸ்ட்டு ஊட்டினது.
வீடியோ பாரு ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லு.
நான் தான் ஃபஸ்ட்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லு.
அங்கே பார்த்து சொல்லு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்.
ஹாய் சொல்லு.
நீ ஊட்டு.
கூட நான் எடுக்கிறேன்.
ம் அண்ணனுக்கு. ம் ம் நீ ஊட்டு.
அண்ணே ஊட்டு. இங்கே திரும்ப வீடியோ பாரு.
இங்கே திரும்புடி.
ம்
ம்
ம் எடுத்துக்க.
குட்டியாட்டு அண்ணா இப்ப இந்த பாத்துனே.
நான் வந்து கொடு.
என் நண்பர்கள் வந்து லைவ் வீடியோவை போட சொன்னாங்க. ஆனால் லைவில் வந்து குழந்தைங்களை காட்ட முடியாது இல்லையா, அதனால தான்
இந்த உள்ளெல்லாம் வெட்டு.
ஏ கண்டமேக்கு வெட்டுது.
வீடியோஸை ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். பாப்பாவுக்கு வாழ்த்து சொல்லணும்னு நினச்சிங்கன்னா ஒரு லைக் மட்டும் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அதுவே எனக்கு போதும். இது வந்து எங்களோட சொந்த வீடு கிடையாதுப்பா, வாடகை வீடு தான்ப்பா.
முகி ஃப்ரெண்ட்ஸை பார்த்து ஹாய் சொல்லிடு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
என்னடா அது அக்கா நல்லா தானே இருக்காங்கன்னு நினச்சிடாதீங்க, கஷ்டம்தான் பட்டுட்ருக்கேன்.
welcome.
வாடகை வீடு தான், இருந்தாலும் கொஞ்சம் நீட்டாக இருக்கணும்னு
நீ இருங்க. ஆயா
சாக்லேட்டை வை, சாக்லேட்டை தூக்குறதுலவே இருக்கும்.
சொல்லிட்டு இந்த மாதிரி, அதாவது என்னால் முடியாது இல்லையா, என்
இங்கே பாரு.
பூ பூரா மேலே தள்ளி வந்துருக்கு.
தண்ணி வசதி எல்லா வசதியும் இருக்கணும் இல்லையா, அதனால் இந்த மாதிரி வீடு தான் நான் வந்து பெரும்பாலும் பார்க்குறது.
ம் பாப்பா கொடு சொல்லு. பாப்பா இந்தா.
நம்மளால தான் முடியாது, எல்லா வசதியும் இருந்தால் தானே எல்லா வேலையும் செய்ய
ஆ, பாட்டிக்கிட்ட கொடு.
பாட்டிட்ட விடு.
முடியுது.
பாட்டி குடு.
பாட்டி கொடு.
இப்போ வந்து கேக்கும் கட் பண்ணியாச்சு.
பாட்டிக்கு குடுடி. டேய்
ஆனால் என்ன, கேக்கு
அப்படியே போய்
பாட்டிக்கிட்ட கொடு.
சாப்பிட்றாங்களா இல்லையோ, அதில் இருக்க சாக்லேட் சாப்பிட்றதுக்காக ஒரே ஆர்வம்.
90 ஊற்றுவாங்க.
ஆயாக்கு கொடுத்த சாக்லேட்டை எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி தாங்க சிம்பிளாக தாங்க இன்றைக்கி எங்கள் வீட்டு
வேணாம் போ.
நல்லா இருக்குடா.
பர்த்டே செலிப்ரேஷன் போச்சு.
90 பிடிக்க.
இதே மாதிரி யார் யார் கொண்டாடினீங்களோ
சுஜன்
அது வேணாம்.
எனக்கு கமெண்ட்டில் சொல்லிடுங்க
கொஞ்சம் மூணு கட் பண்ணுறேன்.
இந்தா
நண்பர்களே.
இந்தா
90 90 எங்கடா?
இந்தா மைசா குடு, இங்க வா. அண்ணனுக்கு குடு. சுஜனுக்கு குடு.
சாக்லேட்லாம் வேண்டாம்.
என்னோடய யூடியூப் நண்பர்களுக்காக இந்த
சாக்லேட் வேணாம். Thank you சொல்லு.
90 இருக்கா?
வீடியோஸ் வந்து கட்டாயமாக ஷேர் பண்ணுறேன். எல்லாருக்குமே பாப்பாவை ரொம்ப பிடிக்கும். பாப்பாவும் நிறையா ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட
இங்கே பாரு பாப்பா,
இந்த அங்கே இருக்கா?
பேசுவாள். எல்லாருமே கேட்பாங்க
ஹேர் பின்
இருடா.
பாப்பா எங்கன்னு சொல்லிட்டு.
எடுத்து வச்சு.
லூசு.
பாப்பாவும் காலையில் எந்திரிச்சோன்னே கேட்டுட்டா, ஒவ்வொருத்த பேரையும் சொல்லி எங்கே
வா.
பாப்பா இந்தா ஆயா காலில் கும்பிட்டு விழு.
எனக்கு விஷ் பண்ணலேன்னு சொல்லிட்டு. எல்லா நண்பர்களுக்காகவும் தான் நான் வீடியோ ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆயாட்ட கும்பிட்டு விழு கீழே காலில். ஆ வெரி குட்.
ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ ஷேர் பண்ணி.
எடுத்துக்க போ. நீ எடுத்துக்க. நான் எடுத்துக்க போ.
இந்த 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 சாந்தி ஆயா.
சாக்லேட் சாக்லேட்.
ம் வச்சுக்கோ.
ஏ வேணாம்னு சொல்லணும் காசு கொடுத்தா.
ஏன் அப்படி சொல்லக்கூடாது.
ஏ போதேன்.
Thank you சொல்லிடு.
ஏய்
பெட்டி பெட்டி வெட்டி கொடு.
இந்தா வர.
அப்புறமா கேக்லாம் கட் பண்ணிவிட்டு ஆயாவை சாப்பிட்டுட்டு போங்கன்னு சொன்னேன். இல்லை வேணான்னு சொல்லிட்டாங்க. ஒன்றும் செய்யலை, வீட்டில் இட்லி சாம்பார் சட்னி தான் இருந்துச்சு, இருங்க சாப்பிட்டுட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடே எடுத்துகிட்டு வர ஆரம்பிச்சிட்டேன். என்னென்னா ஒரு கஷ்டம், அவ்வளோவா யாரையும் சாப்பிட சொல்ல மாட்டேன். என்னென்னா நம்மளால் உட்காந்து சாப்பாடு போடுறதெல்லாம் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் நான் எனக்கு ரொம்ப யாரையும் சாப்பிடுங்கன்னு சொல்ல மாட்டேன். நம்ம உட்காந்து சாப்பாடு செஞ்சு போடுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஒரே ஒரு டைனிங் டேபிள் மட்டும் வாங்கணும் அப்படின்ற ஒரு ஆசை இருக்குது. அப்போ தான் மனசார எல்லாரையும் வாங்கன்னு கூப்பிட முடியும். எனக்கு ரொம்ப நாளாகவே ஆசை இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், எப்படியாவது கண்டிப்பாக யூடியூப்பில் வின் பண்ணி என்னுடைய முதல் வருமானத்தில் கண்டிப்பாக நான் ஆசைப்பட்டது செய்வேன்னு நினைக்கிறேன். பார்ப்போம், அதுக்கெல்லாம் இன்னும் நிறைய நாட்கள் இருக்குது. உங்களுடைய சப்போர்ட்ஸ் கண்டிப்பாக இருக்கணும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுக்கணும்னு அந்த கடவுள்கிட்ட நான் வேண்டிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோட இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.
Thank you all friends. எப்பயுமே தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு எனக்கு தொடர்ந்து கிடைக்கணும். அந்த கடவுள்கிட்ட நான் வேண்டிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். டாடா, பாய்.